சிவராத்திரியின் மகிமை பற்றி இதுவரை நீங்கள் அறியாத விஞ்ஞானபூர்வமான ஒரு தெய்வீக ரகசியம் இதோ சித்தர்கள் குரல் வாயிலாக. லூமினிஃபெரஸ் ஈத்தர் எனப்படும் ஒரு பிரம்மாண்ட சக்தி மகா சிவராத்திரி அன்று மட்டுமே ராக்கெட் வேகத்தில் ஸ்ப்ரிங் என்ற தன்மையில் பூமியை நேரடியாக வந்து இறங்கும். இந்த நேரத்தில் முதுகை நேராக வைத்து தூங்காமல் இருந்தால் அபரிமிதமான சக்தி கிடைக்கும். இதனால் பல நன்மைகள் உண்டு. இந்த சக்தி வேற எந்த நாளும் கிடைக்காது. எனவேதான் மகா சிவராத்திரி அன்று தூங்காமல் விழித்திருக்க வேண்டும் என்று சித்தர்கள் கூறினார்கள். அறிவியல் பூர்வ அறிவியல் பூர்வமாக ஆதாரம் வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் படங்களை பார்த்து கொண்டே சொல்வதை கேளுங்கள். ஈத்தர் எனப்படும் சக்தி தான் இந்த உலகத்தை இயக்குகிறது. இந்த ஈத்தர் உலகம் முழுவதும் அண்டவெளி முழுவதும் நிறைந்து கொண்டே இருக்கிறது. மேலும் பூமியை நோக்கி ஒவ்வொரு வினாடியும் வந்து கொண்டே இருக்கிறது. பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. இதில் இரண்டு நீள்வட்ட பாதை உள்ளது. ஒன்று சிறிய நீள்வட்ட பாதை, மற்றொன்று பெரிய நீள்வட்ட பாதை. பூமி பெரிய நீள்வட்ட பாதையிலிருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறும் நேரம்தான் இந்த மகா சிவராத்திரி நேரம். மேலும் ஈத்தர் என்ற சக்தி எப்பொழுதும் பூமி நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வரும். ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரியில் ஈத்தர் சக்தி சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் வருடத்தில் ஒரு முறை வரும் மாசி மாத சிவராத்திரி அன்று மட்டும் அபரிமிதமாக அளவுக்கு அதிகமாக சக்தி இருக்கும். இதற்கு நிகர் வேறு எந்த மாதமும் இருப்பதில்லை. எனவேதான் இந்த சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்று அழைக்கிறார்கள். ஈத்தர் சக்தி இரண்டு விதமான தன்மைகளில் பூமியை நோக்கி வரும். ஒன்று ஸ்ப்ரிங், இரண்டு ஃபால். இதில் ஸ்ப்ரிங்க்கு சக்தி அதிகம், ஃபாலுக்கு சக்தி குறைவு. மாசி மாதம் வரும் சிவராத்திரியில், மகா சிவராத்திரியில் ஈத்தர் ஸ்ப்ரிங் தன்மை கொண்டது. இதற்கு தான் சக்தி மிக அதிகம். ஏனென்றால் ஈத்தர் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரும், பூமி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சுற்றி கொண்டிருக்கும். எனவே நேரடியாக முழு சக்தியை இந்த மகா சிவராத்திரியில் மட்டுமே கிடைக்கும். அதே சமயம் நூற்றி எட்டு டிகிரி கோணமாற்றத்தில் ஆவணி மாதத்திலும் ஈத்தர் கிடைக்கும். ஆனால் அது ஃபால் என்ற தன்மையில் இருக்கும். அதற்கு சக்தி குறைவு. மேலும் பூமி சுற்றி நகரும் அதே திசையில் ஈத்தரும் பின்தொடர்ந்து வருவதால் சக்தி குறைவாக இருக்கிறது. புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால் ஈத்தர் இருபத்தி நாலு மணி நேரமும் பூமியை நோக்கி சைக்கிள் வேகத்தில் வரும். ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரியில் புல்லட் வேகத்தில் வரும். ஆவணி ஆடி மாதத்தில் கார் வேகத்தில் வரும். மாசி மாதத்தில் மட்டும் ராக்கெட் வேகத்தில் வரும். மகா சிவராத்திரி அன்று பூமி, நிலா, சூரியன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய ஆசிய நாடுகளில் நடு இரவு பனிரெண்டு பதினைந்து மணி முதல் பனிரெண்டு நாற்பத்தைந்து மணி வரை உச்சக்கட்ட ஈத்தர் சக்தி கிடைக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. எனவே இந்த நேரம் சிறப்பான நேரம். இந்த நேரம் ஒவ்வொரு நாட்டிற்கும் மாறுபடும்.
இந்த லூமினிஃபெரஸ் ஈத்தர் பல மதங்களில் பல மார்க்கங்களில் இறைவன், கடவுள், பிரம்மாண்டம், இறைத்துகள், ஆற்றல், பேரறிவு, பிரபஞ்சம், பரமாத்மா மற்றும் அண்டம் என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கிறார்கள். இதற்கு ஆதாரமாக கிமு நான்காம் நூற்றாண்டில் அரிஸ்டாட்டில் பல கண்டுபிடிப்புகளை கொடுத்துள்ளார். மேலும் பதினேழாம் நூற்றாண்டு முதல் ஐசக் நியூட்டன், ஐன்ஸ்டீன் மற்றும் அகஸ்டின் போன்ற பல்வேறு விஞ்ஞானிகளும் இதை பற்றி வேறு வேறு பெயர்களில் கூறியிருக்கிறார்கள். மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து தூங்காமல் முதுகை நேராக வைத்து விழித்திருந்து தியானம் செய்வது மிக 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 சிறப்பு. ஈத்தர் உச்சந்தலையில் உள்ள சகஸ்ரா சக்கரத்தின் வழியாக பீனியல் கிளாண்ட் என்ற ஆனந்த சுரப்பி என்ற ஆனந்த மூளையை அடைந்து பலவிதமான நல்ல ஹார்மோன்களை சுரக்கும். இந்த நேரத்தில் நமக்கு நாமே நம்மை ஆசீர்வாதம் செய்து கொள்ளும்போது இது நமது டிஎன்ஏயில் கெட்ட பதிவுகளை அழிக்கும் வல்லமை உள்ளது. மகா சிவராத்திரி பகலில் சக்தி கிடைக்காதா? மகா சிவராத்திரியில் பகலில் சக்தி கிடைக்காதா? பகலில் சூரிய வெளிச்சம் இருப்பதால் ஈத்தர் சக்தி சற்று குறைவாக இருக்கும். இரவில் சூரிய வெளிச்சம் இல்லாததால் சற்று அதிகமாக இருக்கும். இரவு ஒன்பது மணிக்கு தான் மெலட்டோனின் என்ற ஒரு திரவம் நமது உடலில் சுரக்கும். மேலும் காலை ரெண்டு மணிக்கு தான் நாம் பிரபஞ்சத்தோடு மிகவும் நெருக்கமாக இணைந்திருக்கும் நேரம். எனவே இரவு ஒன்பது மணி காலை இரண்டு மணி வரை அதிக சக்தி பெறும் நேரம். எனவே இரவில் கண் விழிக்கிறார்கள். அதையே சிர்காடியன் ரிதம் என்று அழைப்பர். மகா சிவராத்திரி ஏன் இந்தியாவில் மட்டும் இருக்கிறது, மற்ற நாடுகளில் இல்லை? நமது நாட்டில் மட்டும்தான் சித்தர்கள் ரிஷிகள் உள்ளதை உள்ளபடி அனைவருக்கும் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்கள். பல நாடுகளில் இந்த விஷயத்தை குருமார்கள் மட்டும் புரிந்து தான் மட்டும் பயிற்சி செய்து சக்தியை எடுத்துக்கொள்கிறார்கள். மேலும் பல நாடுகளில் இது போன்ற விஷயங்கள் யாருக்கும் தெரிவதில்லை. இந்த ஈத்தரைத்தான் ஈசன் என்று சிலர் அழைக்கிறார்கள், ஈசனைத்தான் சிவன் என்று அழைக்கிறார்கள். ஈத்தர் சிவராத்திரி என்பதுதான் சிவராத்திரி என்று கூறப்படுகிறது. எனவே மகா சிவராத்திரி தூக்கம் முழிப்பது அனைத்து ஜாதி மத மக்களுக்கும் நல்லது. நன்றி.